வணக்கம் மக்களே. கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே வந்து புதிய ரயில் சேவையை நமது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைத்தாங்க அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். அதாவது பாம்பன் பாலம் புதுசாக கட்டப்பட்டு அந்த பாலம் திறக்கையிலே புதிதாக ஒரு ரயில் சேவை, அதாவது தாம்பரம் ராமேஸ்வரம் அந்த ட்ரெயினை வந்து one six one nought three one six one nought four அப்படிங்கிற அந்த ட்ரெயினை வந்து நமது பாரத பிரதமர் அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. இந்த ட்ரெயின் வந்து தாம்பரத்துலேருந்து கிளம்பி, அதாவது மெயின் லைன் வழியாக கடலூர், சிதம்பரம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, ராமேஸ்வரம் இந்த ரூட்டில் பயணிக்கிற மாதிரி இந்த ட்ரெயின் இயக்கியிருந்தாங்க. இந்த ட்ரெயினுக்கு வந்து நிறுத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீர்காழி, அப்புறம் பேராவூரணி, அதிராம்பட்டினம் இந்த மூன்று ஊர்களுக்கும் கிடைக்கல. இது வந்து ஒரு முக்கியமான மூன்று ஊர்களுமே. ஏன்னா மெயின் லைனை பொறுத்த மட்டும் இந்த மூன்று ஊருமே பிரசித்தி பெற்ற ஊர்கள். அது சீர்காழியில் வந்து நிறையா கோயில்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் அதிராம்பட்டினம், அதே மாதிரி பேராவூரணி வந்து ஒரு தாலுக்கோட தலைநகரம். சரி, இப்போ இந்த ட்ரெயினை பற்றி என்ன செய்தி அப்படின்னா, பொதுமக்கள் இடையே இந்த ட்ரெயினுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி பத்திரிகை செய்திகளில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, தாம்பரம் ராமேஸ்வரம் இந்த ட்ரெயினோட ரிசர்வேஷன் ஆறு நாட்களுக்கே வந்து ஃபுல்லாகிடுச்சு, வெயிட்டிங் லிஸ்ட் வந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதாவது ஏன் அப்படின்னா, இந்த ட்ரெயின் டைமிங்ஸ் வந்து மிக அருமையான ஒரு நேரம். அதாவது சாயங்காலம் தாம்பரத்துலேருந்து இரவு சாயங்காலம் ஆறு பத்துக்கு எடுக்கப்பட்டு மறுநாள் காலையில் ராமேஸ்வரத்துக்கு அஞ்சு நாற்பதுக்கு போயிடுது. ஸோ அதனால் காலையில் ராமேஸ்வரம் போகணுங்கிறவங்களுக்கு இந்த ட்ரெயின் சிறப்பான ஒன்று. அதே மாதிரி ரிட்டர்னில் மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்துலேருந்து சாயங்காலம் நாலு மணிக்கு எடுத்து இங்கே அதிகாலை மூணு நாற்பத்தஞ்சு நாலு மணிக்கு வந்து தாம்பரம் வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரெயின் டைமிங்ஸ் இருக்கிறதுனால பேசஞ்சர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு டைமிங். அதனால் இந்த ட்ரெயினை வந்து பொதுமக்கள் ரொம்ப அதிகமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இதோட பெட்டிகள் வந்து ஆறு, அதாவது ஏசி ஆறு ஸ்லீப்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்ரிசர்வ்டு போன்ற பெட்டிகள்லாம் இருக்கிறதுனாலையும், அன்ரிசர்வ்டு பெட்டி வந்து முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு, அது போக எஸ்எல்ஆர் அதாவது கார்டு பெட்டி, அதாவது டிசேபிள்டு கோச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்களா, அது ரெண்டு இருக்குது அப்படிங்கிறனாலையும் இது வந்து நல்ல ஒரு வரவேற்கத்தக்க இதாகும். இதோட பேட்டர்னேஜ் பார்த்திங்கன்னா அது பொதுமக்களிடையே நல்ல வரவேற்புங்கிறதுக்கு அடுத்த ஆறு நாள்களுக்கே வந்து இது வெயிட்டிங் லிஸ்ட் வந்திருக்குங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதாவது நேற்றைய மாலை நேற்று மாலை நிலவரப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது பன்னெண்டாம் தேதி வரை ஸ்லீப்பர் பெட்டிகள் முன்பதிவு முடிந்து காத்திரு பெட்டிகள் வெயிட்டிங் லிஸ்ட்டு நூறு வரையும், தேர்ட் ஏசியில் வந்து நாற்பது வரைக்கும், செகண்ட் ஏசியில் வந்து இருபத்தோரு வரைக்கும் அந்த அளவுக்கு வந்துருச்சு வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது நல்ல வரவேற்புத்தக்க ஒன்று. இதில் என்ன பொதுமக்களுடைய கோரிக்கை அப்படின்னா, இந்த ட்ரெயினை வந்து எக்மோர் வரைக்கும் நீட்டிக்கணும். இப்போ வந்து எக்மோரில் வந்து வேலை நடந்துக்கிருக்கு, அதை விரைவில் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு திறக்க போகிறாங்க. அப்படியேப்பட்ட சமயத்தில் இதை வந்து திருப்பி தாம்பரத்துலேருந்து மட்டும் இயக்காமல் எக்மோர்லேருந்து இயக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் பொதுமக்கள் மத்தியில் வ- வலுத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இதில் அன்ரிசர்வ்டு பெட்டி இன்னும் ஒரு நாலு பெட்டி சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் விரும்புகிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ நிறைய அந்த இ- இடை இன்பிட்வீன் ஸ்டேஷன்ஸு சின்ன சின்ன ஊர்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பயணம் செய்கிறவங்களுக்குலாம் வந்து ரிசர்வேஷன் பண்ணாமல் அன்ரிசர்வ்டு பெட்டி இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ நாலு பெட்டி தான் அன்ரிசர்வ்டு பெட்டி இருக்குன்னா கூட ஒரு ரெண்டு பெட்டி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அஹ், பொதுமக்கள்லாம் விரும்புகிறாங்க. டைமிங்ஸ் வந்து நல்ல அருமையான டைமிங்ஸு. அதனால் வந்து அதே மாதிரி இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீர்காழி, அதிராம்பட்டினம், அஹ், பேராவூரணி இந்த ட்ரெயின் டாப் ஸ்டேஷனோட ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்தா அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ அந்த மக்களுமே வந்து கோரிக்கை வச்சுக்கிருக்காங்க. இது நல்ல ஒரு அருமையான ட்ரெயின், பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நிறைய விளம்பரங்கள் இன்றைக்கி சமூக வலைதளங்கள் வந்ததுனால இதை பற்றி நிறைய அவேர்னஸ், விழிப்புணர்வு ஒன்று. இன்னொன்று வந்து அந்த பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, பேராவூரணி அந்த பகுதி மக்களுக்கு வந்து ட்ரெயின் இல்லாத சமயத்தில், அதாவது திருத்துறைப்பூண்டியிலேருந்து அந்த தி- காரைக்குடி வரைக்குமான அந்த பகுதி மக்களுக்கு ட்ரெயின் இல்லாதனால ரொம்ப சஃபர் ஆகிக்கிருந்தாங்க. கிட்டத்தட்ட இது வந்து பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் அஹ், சென்னைக்கு நேரடியான ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறனாலையும் இது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ஒரு ட்ரெயினோட மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து தொடர்ந்து ட்ரெயின்களை இயக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய கோரிக்கை. இப்போ இந்த சைடு வந்து மீட்ரு கேஜ்லேருந்து பிராட் கேஜ் லைன் ஒர்க்கு நடந்ததுனால நிறைய ட்ரெயின், இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரெயின் ராமேஸ்வரத்துலேருந்து வடக்கே செல்லக்கூடிய பல ட்ரெயின், அது புவனேஸ்வராக இருக்கட்டும், வாரணாசியாக இருக்கட்டும், பல ட்ரெயின்கள் வந்து சுற்றி திருச்சி சுற்றி போகுது. அதில் சில ட்ரெயின்களை இந்த பகுதிகளில் டைரக்ட் பண்ணி விடணும், ரீடைரக்ட் பண்ணி விடணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து அந்த அதாவது எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணாதது. அதாவது திருவாரூர்லேருந்து காரைக்குடி வரைக்கும் எலக்ட்ரிஃபிகேஷன் பணிகள் இன்னும் முடியலை. அது முடிஞ்சிருச்சுன்னா அஹ், அதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த வேலைகள் வந்து துரிதமாக நடந்துக்கிருக்கு. அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் வேலை ஒரு முடிஞ்சிருச்சுன்னு வச்சுன்னா நிறைய ட்ரெயின்ஸ் வந்து அஹ், அதாவது அந்த சைடு போகாமல் திருச்சியை சுற்றி தஞ்சாவூர் மெயின் லைன் அப்படி போகாமல் இங்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எலக்ட்ரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சுன்னா அதே மாதிரி நிறைய ட்ரெயின்கள் இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ட்ரெயினே வந்து ரயில்வே வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் இயக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா தாம்பரத்துலேருந்து திருவாரூர் வரைக்கும் ஏசி லோக்கோ, அதாவது எலக்ட்ரிக் லோக்கோ இயக்கப்பட்டு திருப்பி திருவாரூர்லேருந்து இது வரைக்கும் ராமேஸ்வரம் வரைக்குமே வந்து டீசல் லோக்கோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இன்ஜின் மாற்றுறதுனால இந்த மாதிரி ரயில்வே வந்து நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்குது. இதனால் அங்கே அந்த இன்ஜினை கழட்டி மாட்டுறது, இதனால் வண்டியோட ட்ரெயின் அது ஒரு இருபது நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் அதனால் அடியாகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. இது எல்லாமே எலக்ட்ரிஃபிகேஷன் இதெல்லாம் முடிஞ்சு கம்ப்ளீட்டாக அந்த திருவாரூர் அஹ், காரைக்குடி செக்ஷன்ஸ் வந்து அஹ், இந்த எலக்ட்ரிஃபிகேஷன் மேப்பில் இந்தியாவோட ரயில்வேஸில் சேர்ந்துச்சுன்னா நிறைய ட்ரெயின்கள் இயக்கப்படும் அப்படிங்கிறதும், இந்நிலையில் இந்த ட்ரெயினுக்கு வந்து பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும், இது ஏன் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னா தினந்தோறும் சர்வீ டெய்லி சர்வீஸ், தினசரி சேவை அப்படிங்கிறதுனாலையும் பொதுமக்கள் மத்தியில் நிறைய வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. மீண்டும் இது மாதிரி தொடர்ந்து ரயில்வே தொடர்பான அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.